Hi friends, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம புத்தாண்டு இன்னைக்கு, அதனால் நமக்கு என்னென்ன ஸ்பெஷல் பா செஞ்சுருக்கோம் வாங்க பார்க்கலாம். சுட சுட சோறு இங்கே பாருங்க, சாம்பார், பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோசு பொரியல், அப்பளம், தயிர், உப்பு, நெய், பீட்ரூட்டு பொரியல். நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் ஸ்பெஷல். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட போகிறோம் பாருங்கள். சுட சுட சோறு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாயிலே வைக்காத.
சாம்பார், முருங்கைக்காய், கேரட்டு, முள்ளங்கி, அவரைக்காய், சவ் சவ், நூல்கோல் எல்லாம் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோசு பொரியல், பீட்ரூட் பொரியல், அப்பளம், தயிர். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஒரு புடி பிடிக்கலாம். இந்த மாதிரி விலாக் பார்க்கணுன்னா vp shanthini vlogsக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Okay, bye.